வணக்கம். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே நாம தெளிவா ஞாபகம் வச்சுக்க கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க பாம்பு எத்தனை தடவை தன்னுடைய தோலை உரிச்சு உரிச்சு போட்டாலும் அது எப்போதுமே பாம்பு தாங்க. அதே போல நாய குளுப்பாட்டி நீங்க கொண்டு வந்து நடு வீட்டுல வச்சாலும் அது தன்னோட வாலை ஆட்டத்தான் செய்யும். இதே போலதான் ஒரு சில மனுஷங்களை நம்மளுடைய வாழ்க்கையில அனுமதிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் இதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு நீங்க அனுமதிக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. அதே போல இங்க துரோகிகள்லயே மிகப்பெரிய துரோகி யாருன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கூடவே இருப்பாங்க, நம்ம வீட்டு சோத்தையே சாப்பிட்டு நம்ம காசுலயே ஊர் சுத்திட்டு நம்ம கூடவே இருந்து நமக்கு துரோகம் பண்ணிட்டு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாம நம்ம கூடவே இருப்பாங்க பாத்தீங்களா? இவங்க தான் துரோகிகள்லயே மிகப்பெரிய துரோகிகள்னு நான் சொல்லுவேன். சோ இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இங்க துரோகத்தால நிறைய பேர் வீழ்ந்ததா வரலாறு இருக்கு, சூழ்ச்சியால, துரோகத்தால. ஆனா அடுத்தவனுக்கு துரோகம் பண்ணினவன் வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. சோ அடுத்தவனுக்கு துரோகம் நினைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் இத பத்தி நீங்க யோசிக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. அதே மாதிரி இங்க யாரையுமே நம்பி தயவு செஞ்சு வாழாதீங்க. ஏன்னா இங்க தன்னுடைய தேவைக்காக மட்டுமே அடுத்தவங்க கிட்ட நிறைய பேர் பழகுறாங்க. சோ தன்னுடைய தேவை முடிஞ்ச உடனே உதறி தள்ளிட்டு போறதுக்கு ஒரு நிமிஷம் கூட தயங்க மாட்டாங்க. சோ யாரையும் நம்பி தயவு செஞ்சு நீங்க உங்களுடைய வாழ்க்கையில வாழாதீங்க. அதே மாதிரி இங்க ஒரு சில உறவுகளினுடைய உண்மையான சுயரூபம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான், அட பாவிங்களா, இவனை போய் நம்மளுடைய உயிருக்கு உயிரா நினைச்சிட்டோமே அப்படிங்கிற ஒரு எண்ணமே நமக்கு அப்பதாங்க தெரியும். சோ அது வந்து மனசுக்கு ரொம்ப வேதனையா தான் இருக்கும். இருந்தாலும் அட்லீஸ்ட் நமக்கு சுயரூபம் தெரிஞ்சதே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சந்தோஷப்படுறதுதான் நமக்கு நல்லது. அதே மாதிரி இங்க நமக்கு பிடிச்சவங்க கிட்ட நாம உண்மையா இருக்கணும் அப்படிங்கறதுல நாம ஜெயிச்சிடுறோம். ஆனா அதே உண்மைய அவங்க கிட்ட எதிர்பார்க்கறதுலதான் நாம தோத்து போயிடுறோம். சோ நாம உண்மையா இருக்கிறோங்கிறதுக்காக அவங்களும் நம்ம கிட்ட உண்மையா இருக்கணும் அப்படிங்கிறது இங்க நடக்காத ஒரு விஷயம். சோ அதுக்காக எதிர்பார்த்து நீங்க ஏமாந்து போயிடாதீங்க. அதே மாதிரி இங்க ஏமாற்றம் வரும் வேளையில தயவு செஞ்சு யாரும் என்னை ஏமாற்றிட்டாங்க, எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா இங்க யாரும் நம்மளை ஏமாத்தலைங்க, அடுத் அடுத்தவன் நம்மளை ஏமாத்துற அளவுக்கு நாம முட்டாள்தனமா இருந்திருக்கோமே அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. அப்பதான் மறுபடியும் நாம ஏமாறாத நம்மளால இருக்க முடியும் நம்மளுடைய வாழ்க்கையில. அதே மாதிரி இங்க ஏக்கங்களையும் எதிர்பார்ப்புகளையும் நமக்கு சுமக்கக்கூடிய இதயத்துக்கு தாங்க தெரியும் ஏமாற்றத்தினுடைய வலி எந்த அளவுக்கு இருக்குன்னு. சாதாரணமா சொல்லிடலாம் அது என்ன பெரிய ஏமாற்றமா அப்படின்னு, அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அந்த வலியும் வேதனையும் தெரியும். அதே மாதிரி இங்க ஒரு பெரிய எக்ஸாம்பிள் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பூல தேன் எடுக்கிறதுக்காக ஒரு பட்டாம்பூச்சி வந்து உட்காருது. சோ அந்த தேனை எடுத்ததுக்கு அப்புறம் பட்டாம்பூச்சி பறந்து போயிடுதுங்க. அதே மாதிரிதான் இங்க ஒரு சில மனுஷங்களும் நம்ம கிட்ட திடீர்னு வந்து ஒட்டுறாங்க அப்படின்னா கட்டாயமா அவங்களுக்கு ஏதோ ஒரு தேவைகள் இருக்குன்னு அர்த்தம். சோ அவங்களுடைய தேவை முடிஞ்சிருச்சுன்னா உடனே பறந்து போய்கிட்டே இருப்பாங்க அந்த பட்டாம்பூச்சி மாதிரி. சோ யார் நம்ம கிட்ட வந்து பேசினாலும் கொஞ்சம் ஆராய்ஞ்சி ஏன் இவங்க கிட்ட இவங்க வந்து நம்ம கிட்ட திடீர்னு வந்து பேசுறாங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஏன்னா இங்க காரணம் இல்லாமல் காக்கை கூட கத்தாது. சோ எந்த விஷயமா இருந்தாலும் நல்லா யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்க முடிவு பண்றதுதான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி இங்க எப்போதுமே ஒரே மாதிரி உண்மையா இருப்பவங்களை விட நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசிக்கிட்டு நடிச்சுக்கிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கதான் இந்த உலகம் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு ரொம்ப பெருமையா நினைச்சிட்டு இருக்குதுங்க. சோ உங்களெல்லாம் வந்து இந்த உலகம் இவ ரொம்ப சிடுமூஞ்சி, எப்ப பார்த்தாலும் இவ இப்படித்தான் இருப்பா அப்படின்னு சொல்றாங்கன்னா அதுக்காகலாம் வருத்தப்படாதீங்க. நீங்க உண்மையா எப்போதுமே ஒரே மாதிரி இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். சோ அதை பத்தி அதை நினைச்சு நீங்க வந்து என்னைக்குமே ஒரி பண்ணிக்காதீங்க. அதே மாதிரி இங்க மறுக்க முடியாத மூணு உண்மைகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, அன்பா இருந்தா அவனுக்கு ஏமாளிங்கிற பேருங்க, உண்மையா இருந்தா அவனுக்கு முட்டாளுங்கிற பேரு, ஆனா நடிச்சா மட்டும் நல்லவங்கிற பேரு கட்டாயமா கிடைக்கும். சோ உங்களுக்கு நல்லவங்கிற பேர் கிடைக்கல அப்படின்னு வருத்தப்படாதீங்க. இந்த இடத்துல கட்டாயமா இப்படி ஒரு விஷயம் இருக்குங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதே மாதிரி இங்க நொடிக்கு நொடி மாறக்கூடியது நேரமும் காலமும் மட்டும் கிடையாதுங்க, மனுஷனோட மனமும் கூட. சோ நம்மளோட மனசு நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறக்கூடிய ஒரு தன்மையுடையதுங்க. அதே மாதிரி நம்மளுடைய உறவுகள் தானே, நம்ம கூட இருக்கிறவங்க தானே, நம்ம பழகுனவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு யாரையுமே அளவுக்கு அதிகமா தயவு செஞ்சு நம்பாதீங்க. ஏன்னா நமக்கு துரோகம் செய்ய எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பச்சோந்திகள் கூட்டம் அதுலயும் கட்டாயமா யாராவது ஒருத்தர் காத்திருப்பாங்க. சோ எல்லார்கிட்டையுமே அளவுக்கு அதிகமா பழகும் போது கொஞ்சம் யோசிச்சு அதுக்கப்புறமா நீங்க பழகிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. இந்த உலகத்துல தன்மானத்தோட நீதி நேர்மைன்னு நம்ம வாழ நினைச்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாள் கூட அப்படியான வாழ்க்கைய வாழ்றதுக்கு இந்த உலகத்துல நம்ம கூட இருக்கிற உறவுகள் நம்மள வாழவும் விட மாட்டாங்க, வாழ்த்தியும் விட மாட்டாங்க. அதே மாதிரி நம்ம அதை மீறியும் வாழ நினைச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை எப்படா ஒதுக்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிதான் இந்த உலகம் உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே காத்துட்டு இருப்பாங்க. சோ இந்த உலகத்துல இருக்கிற முக்கால்வாசி மனிதர்கள் உங்க கூட இருக்கிறவங்க எல்லாருமே பச்சோந்திகள் மாதிரி. நிறத்து நிறம் மாறும் போட்டியில பச்சோந்தி சொன்னுச்சான், நிறம் மாறும் போட்டியில என்னை விட இந்த மனுஷங்க ரொம்ப அதிகமா பல வகையான நிறங்களை வந்து மாத்திக்கிறாங்க அப்படின்னு சொன்னுச்சான். சோ மனுஷங்களும் இங்க அப்படித்தாங்க. அதனால அவன் அப்படி இருக்கான் இவன் இப்படி இருக்காங்கிறத விட்டுட்டு நாம நம்மளுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை எப்படி எடுத்துட்டு போகணுங்கிறத மட்டும் உங்களுடைய ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.